எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி, கால பைரவரை நினைத்து இன்று இரவுக்குள் இது மாதிரி முடிந்து வையுங்கள். கடன் தேய்ந்து போகும், கடன் முற்றிலுமாக அடையும். கடன்னு மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு பிரச்சனை, இனம் புரியாத ஒரு பயம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறது உண்டாமா, இனம் புரியாத ஒரு பயம் என்னன்னு தெரிலம்மா, வயிற்றுக்குள்ளே சொர சொரன்னுது, என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கால பைரவரே போற்றி, கால பைரவரே துணை அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. கால பைரவர் எப்பேற்பட்ட ஒரு பரம ஏழையையும் பணக்காராக மாற்றிடுவார். நம்பிக்கையோடு அவரை வணங்கி வரணும். ஆனால் சொல்லுவாங்க இல்லைங்களா, நாளும் கோலும் நலிந்தோருக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு அஷ்டமின்னா எந்த ஒரு வேலையும் நான் அந்த கால் எடுத்து வைக்க மாட்டேன், வெளியில் போனால் எனக்கு ஏதாவது பணம் தொலைஞ்சிரும், நகை தொலைஞ்சிரும், அந்த மாதிரி ஏதோ ஒன்று நினைப்பாங்க. நம்ம வெளியில் போகிற காரியம் எனக்கு நல்லபடியாக நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அஷ்டமி தான் நல்லாயிருக்கும், ஏன்னா நான் காலபைரவரை மனசில் நினச்சிக்கிட்டு அவரை நான் வென வணங்கிட்டு இந்த விஷயத்தை நான் தொடங்குவேன், நல்லபடியாக எனக்கு முடியும் அப்படின்னு சொல்கிறது உண்டு இல்லைங்களா. ஏதாவது ஒரு தொழில் செய்கிறவங்களாகட்டும், இல்லை வீட்டிலே வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுற பெண்களாகட்டும், இல்லை வேலைக்கு போகிறோம். அதனால் வேலைக்கு போகிறவங்க அஷ்டமி நவமிலாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா, வேலைக்கு போய் தான் ஆகணும். அதே மாதிரி ஒரு ஊருக்கு போகிறோன்னா கூட ஒரு விஷயமா போகிறோன்னா போய் தான் ஆகணும், அதுக்கு வேறு வழி கிடையாது. ஆனால் மொத மொத போகும்போது சில பேர் அஷ்டமியை யோசிப்பாங்க. சரி, இப்போ தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா கடன் தேய்ந்து போகணும், கடன் காணாமல் போகணும், கடன் பிரச்சனை தொலையணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய வேலையை அதிகமாக செய்யணும், வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பால் மாத்தம் படாமல், பால் மாத்தம்னா சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு வேலையோடு இல்லாமல் இன்னொரு வேலையை எடுத்து செய்யணும். அதோடு கூட கடவுள் பக்தியும் நமக்கு அதிகமாக இருக்கணும். முன்னெல்லாம் முன்னாக்கெல்லாம் ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு போயிட்டு கால பைரவருக்கும் க அதிகமாக இப்போ மன்னர்கள் கட்டிய கோவில்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் சிவன் கோவில் தான். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கால பைரவரை அதிகமாக வணங்குவாங்க. அதே மாதிரி கோவில்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ராஜாக்கள்லாம் தங்கம் தங்கம் பொன் பொருள் இதெல்லாம் இலவசமாக தானமாக, இலவசம்னு சொல்ல முடியாது, தானமாக அவங்க கோவிலுக்கு கொடுப்பாங்களாம். அப்போ அவங்களுடைய வழி வழியாக வந்தவங்க தான் ராஜா ராஜா ஆட்சி அப்படி புரிஞ்சின்னு வந்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு குருன்னு ஒருத்தர் இருப்பாருங்களா, நம்மளுடைய டீச்சர், நம்மளுடைய வாத்தியார், யாராவது ஒருத்தவங்க நமக்கு இருப்பாங்க. ஒரு தொழிலை சொல்லி கொடுத்தவங்களும் இருப்பாங்க. ஏதோ ஒன்று நம்மளுக்கு ஒரு குருன்னு ஒருத்தவங்க கண்டிப்பாக யார் எல்லாருக்குமாச்சும் ஒரு குருன்னு ஒருத்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த குருமார்களுக்கு உங்களால் முடிஞ்ச தங்கத்தை போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச தங்கம் ஒரு கால் கால் குண்டு சொல்கிறேன், கால் கிராம் அரை கிராம் அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச தங்கத்தை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்கள் கடன் கரைவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். பணம் பெருகும். நல்லா உங்களுடைய நீங்கள் ஒரு அரை கிராம் கொடுக்குறீங்கன்னா அது ப அஞ்சு பவுனாக மாறுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ நான் அதுக்காக இது தேய்பிறை அஷ்டமியில் போய் கொடுங்கன்னு சொல்லலை. உங்களை உங்களால் முடிஞ்ச இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் மனசுக்குள்ளே எப்பவுமே வச்சுக்கோங்க. நம்மளால் முடிஞ்சது அந்த தங்கம், ஏதோ நம்மளால் முடிஞ்ச தங்கத்தை எடுத்துகிட்டு போய் கோவிலுக்கு கூட கொடுக்கலாம். அந்த குருமார்கள் உங்களுக்கு தெரியலன்னா கோவிலுக்கு போய் உங்கள் கையால் தங்கத்தை நீங்கள் தானமாக கொடுத்து பாருங்களேன், நிச்சயமாக தங்கம் பெருகுங்க நம்மளுக்கு. சரி, தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமினாலே இப்போ எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது காலபைரவர் தான். இவரை நம்மளுக்கு செவ்வரளி பூ இருந்தால், உங்கள் கிட்ட வீட்டுக்கிட்ட செவ்வரளி மாலை பூ இருந்தால் வாங்கிட்டு வந்து கட்டி கொண்டு போய் அவருக்கு போட்டுட்டு வரலாம், சாத்திட்டு வரலாம். அடுத்தது இதை முடிந்து வையுங்கள் நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இதை முடிந்து நீங்கள் கோவிலுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை வீட்லேயும் நீங்கள் காலபைரவர் படம் இருந்துச்சுன்னா காலபைரவர் படம் தாராளமாக வீட்டில் வச்சு வணங்கலாம், எந்த தவறும் கிடையாது. சரிங்களா? அடுத்தது சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அவர் எப்படின்னா உட்காந்துருப்பார், மடியில் பார்வதி தேவி உட்காந்துருப்பாங்க. அவர் வந்து சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர். அந்த பைரவர் படம் இருந்தால் கூட அந்த பைரவர் படத்துக்கிட்ட இதை நீங்கள் வைங்க. அந்த சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படத்துக்கிட்ட இந்த நான் சொல்கிற இந்த முடிச்ச அங்கே வைங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் சேருங்க, கடன் அடையும். கடன் தான் தேய்ந்து போகணும், எனக்கு கடன் இல்லாமே இருந்தாலே போதும். அது எப்படிம்மா நான் இதை பண்ண உடனே கடன் அடைஞ்சிருமா நீங்கள் நினைக்கலாம். எல்லாருக்குமே என்ன ஒன்றுனா, இப்போ பத்து லட்ச ரூபா கடன் கட்டுற இடத்துல உங்களுக்கு அது குறையும், உங்களால் முடிஞ்ச அளவு கட்டுற மாதிரி வரும். நீ வந்து வட்டி கட்டாத, பணத்தை மட்டும் கொடு அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்களுக்கு கொண்டு வந்து விடுவார். உங்கள் நம்ம நம்ம காலபைரவர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு நம்பிக்கையோடு நீங்கள் வைக்கும் பொழுது, முக்கியமாக கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகும்பொழுது காலபைரவருக்கு மேலே சாத்துறதுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரிஜினலாக நல்ல ஜவ்வாதா இல்லை புனுகு ஒரிஜினலாக உங்களுக்கு கிடைக்குதுன்னா அரகஜா புனுகு இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அவர்கிட்ட கொடுத்து, அங்கே இருக்கிற குருக்கள் கிட்ட கொடுத்து இதை கொஞ்சம் ஐயா அந்த இது மேலே பூசி விடுங்களேன், அவ அவருடைய சிலை மேலே பூசி விடுங்களேன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி மிளகு தீபம் நிச்சயமாக நீங்கள் போடுங்க. காலபைரவர் சன்னதிக்கு போனீங்கன்னா கால் அந்த மிளகு தீபம் என்பது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது அதை நீங்கள் ச சன்னதி கிட்ட ஒரு இடம் இருக்கும் இல்லைங்களா விளக்கேற்றுறதுக்குன்னு, அந்த இடத்துல போடணும். இல்லை நீங்களே கூட இருபத்தேழு மிளகு முடிச்சு கட்டி சிகப்பு கலர் துணியில் எடுத்துகிட்டு போயும் போட்டு வரலாம். அப்புறம் இதை முடிந்து வைங்கள்னு நான் போட்டிருக்கேன்ல, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் கலர் துணியில் நல்லா ஒரு எவ்வளோ ஒரு நூறு கிராம் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரூபா நாணயத்தை வைங்க. இந்த பச்சரிசி கூட இந்த ஒரு ரூபா நாணயம் சேரும் பொழுது நம்மளுக்கு பணம் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். அதை நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் ஒரு அந்த நீங்கள் உங்கள்கிட்ட மஞ்சள் துணி இல்லைனாலும் வெள்ளை துணியை வந்து மஞ்சளில் நினச்சி கூட அந்த துணியை நீங்கள் வச்சுக்கலாம். அதில் பச்சரிசி ஒரு க ஒரு நூறு கிராம் அளவுன்னா நம்மக்கிட்ட ஆழாக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஆழாக்களவு பச்சரிசி தான் வேண்டும். அதில் வச்சு அதில் ஒரு ரூபா நாணயத்தை வச்சு, அப்பா பைரவா என் கடன் தேஞ்சு போயிடணும், அஷ்டமி அதுவுமா நான் இதை நான் செய்கிற முழு நம்பிக்கையோடு இதை நான் பண்ணுறேன், எனக்கு கடன் காணாமல் போகணும்னு வேண்டிக்கிட்டு இந்த முடிஞ்ச முடித்து இந்த முடிச்ச முடித்து நம்ம வந்து நம்மளுடைய படம் நம்ம வீட்டு பூஜை அறையிலே கூட நீங்கள் காலபைரவர் நினைத்து வைக்கலாம். அவருடைய ஸ்தோத்திரம் ஒன்று இருக்குது, அவருடைய அஷ்டகம் ஒன்று இருக்குது, காலபைரவ அஷ்டகம்னு. அது ரொம்ப அருமையாக இருக்கும். கேளுங்க காதால். உங்களுக்கு படிக்க தெரியலனாலும் கேளுங்க. படிக்க தெரியலன்னு ஏன் சொல்கிறேன்னா அது கொஞ்சம் சமஸ்கிருதத்தில் இருக்குது. ஆனாலும் படிக்க கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கிட்டோம்னா தமிழில் தான் போடுறாங்க, படித்து அதை கொஞ்சம் வரப்ப பண்ணிக்கிட்டே இருங்க. காலபைரவா துணை, காலபைரவா துணை, காலபைரவா துணைன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு இது பலன் நிச்சயமாக கிடைக்கும். கோயிலுக்கு போகிறவங்க இதை நான் சொன்ன மாதிரி இந்த முடிச்ச முடிஞ்சு எடுத்துகிட்டு போய் காலபைரவர் சன்னதி காலடியில் வைங்க முதல்ல. வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் நேரம் அங்கேயே இருக்கட்டும். இந்த விளக்கேற்றுறது, மாலை அரளி செவ்வரளி மாலை சாத்துறது இதெல்லாம் பண்ணிட்ட பிற்பாடு அந்த முடித்த காலடியில் அவர் அவருடைய காலடியில் இருந்தது இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து கூட நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். வீட்டில் வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் அது வந்து ஒரு வாரம் அப்படியே இருக்கட்டும், ஓகேங்களா. அடுத்த அஷ்டமி வரைக்கும் கூட அப்படியே இருக்கட்டும். அந்த அரிசியை எடுத்து முடிஞ்சால் சாதமாக பொங்கி காக்காவுக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த அரிசியை அப்படியே தானம் தா தானியமாக அப்படியே போடுங்க. புறா சாப்பிட்டா ரொம்ப பண விருத்தி அதிகம் உண்டாகும். குருவி சாப்பிட்டா அதை விட லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இந்த ஒரு ரூபா நாணயத்தை பத்திரமா நம்மளுடைய பணம் வைக்கிற பர்ஸ்லேயோ இல்லை பணம் வைக்கிற ட்ராவுலேயோ போட்டு வைங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, ஒரு ரூபா கூட உங்களுக்கு கடன் இருக்காது. நிச்சயமாக அடுத்த அஷ்டமிக்குள்ளாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சிவன் கோவில்னால் எல்லா சிவன் கோவில்லையுமே காலபைரவர் சன்னதி கண்டிப்பாக இருக்கும். அவரை போய் வணங்கிட்டு வாங்க. இல்லைன்னா சொல்லிக்கிட்டே இருங்க, காலபைரவா துணை, காலபைரவா துணைன்னு சொல்லுங்க. இதை செய்யும் பொழுதே உங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.